Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சீனாவிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள பிரதமர் ஹரிணி. போலீசார் தொடர்பில் கெகல் பத்திர பத்மே வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். கேபிள் கார் விபத்து மற்றும் ஒரு பௌத்த பிக்கு உயிரிழப்பு. யாழில் அத்துமீறி நுழைந்த இந்திய கடத்தொழிலாளர்கள் பனிரெண்டு பேர் கைது. யாழில் டெங்கு நுளம்பு பரவும் அபாயம், பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. காலி கொழும்பு பிரதான வீதியில் விபத்து, மூதாட்டி ஒருவர் உயிரிழப்பு. மருதானையில் விசேட சோதனை, முப்பது பேர் கைது. போலீசாருக்கு அதிர்ச்சி கொடுத்த இரு இளைஞர்கள் தீவிரமாகும் விசாரணை. இன்றைய வானிலை முன்னறிவித்தல். தொடர்பான விரிவான செய்திகள். பிரதமர் ஹரிணி அமரசூரிய எதிர்வரும் அக்டோபர் மாதம் சீனா செல்ல உள்ளதாக பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அத்தோடு இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பிரதமர் இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார் என்று அவர் கூறியுள்ளார். சீன மக்கள் குடியரசு நிறுவப்பட்டு எழுபத்தி ஆறு ஆண்டுகள் நிறைவை முன்னிட்டு இலங்கையில் உள்ள சீன தூதரகம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அக்டோபரில் பீஜிங்குக்கு உத்தியோகபூர்வ விஜயமே செய்யவுள்ளார். அதேபோன்று சீனாவின் ஒரு சீன கொள்கையையும் எமது வெளிநாட்டு கொள்கைகளின் ஊடாக ஸ்திரமாக ஏற்றுக்கொள்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். பிரபல பாதாள உலக குழு தலைவர் கெகல் பத்திர பத்மே இலங்கை போலீஸ் திணைக்கள அதிகாரிகள் தொடர்பிலான சில அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கெகல் பத்திர பத்மே, கமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன் உள்ளிட்ட பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர்களை கைது செய்வதற்கு இலங்கை மற்றும் இந்தோனேசியா காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்திருந்தனர். கெகல் பத்திர பத்மேவிற்கு இந்த நடவடிக்கை தொடர்பில் முன்கூட்டியே தெரியப்படுத்தப்பட்டிருந்தது எனவும் போலீஸ் உத்தியோகத்தர்களே இதுகுறித்து கூறியதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் சர்வதேச போலீசாரினால் பிறப்பிக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை அறிக்கை தொடர்பிலும் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருந்தது என தெரிவிக்கப்படுகின்றது.
இன்டர்போல் போலீசாருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கெகல்பத்தர பத்மேவின் புகைப்படத்தையும் சில போலீஸ் அதிகாரிகள் பத்மேவிற்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இலங்கை போலீஸ் குழு ஒன்று இந்தோனேசியா சென்றுள்ளமை தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் பத்மே உள்ளிட்டவர்கள் வேறு இடத்திற்கு தப்பிச் சென்றுள்ளனர். குருநாகல் மெல்சிறிபுர நாவுயன ஆரண்ய சேனாசனத்தில் இடம்பெற்ற கேபிள் கார் விபத்தில் மற்றுமொரு பௌத்த பிக்கு உயிரிழந்துள்ளார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்பட்ட கேபிள் கார் உடைந்து விழுந்த சம்பவத்தில் ஏழு பௌத்த பிக்குகள் உயிரிழந்திருந்தனர். இந்த விபத்தில் காயமடைந்த ஏனைய பிக்குகள் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய மற்றொரு பௌத்த பிக்கு உயிரிழந்துள்ளதாக மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த கேபிள் கார் விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எட்டாக அதிகரித்துள்ளது. விபத்து நேர்ந்த சந்தர்ப்பத்தில் குறித்த கேபிள் காரில் பதிமூன்று பௌத்த பிக்குகள் பயணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பனிரண்டு இந்திய கடத்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரியைச் சேர்ந்த பனிரண்டு கடத்தொழிலாளர்கள் படகொன்றின் மூலம் நெடுந்தீவு கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து நேற்று கடத்தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த கடத்தொழிலாளர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்ததுடன் அவர்களின் படகையும் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட கடத்தொழிலாளர்களை மயிலிட்டி மீன்பிடி இறங்குதுறைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். மேலும் கடத்தொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகள் ஊடாக ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் டெங்கு நுளம்பு பரவும் வகையில் சுற்றுச்சூழலை பேணியவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தொண்டைமானாறு வல்வெட்டித்துறை நகரசபைக்கு உட்பட்ட பகுதியில் டெங்கு நோய் தொடர்பான சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது குறித்த பகுதியில் டெங்கு நுளம்பு பரவக்கூடிய வகையில் சுற்றுச்சூழலை பேணிய பத்து காணி உரிமையாளர்களுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த நிலையில் குறித்த பத்து காணி உரிமையாளர்களும் தம்மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவர்களுக்கு தலா எட்டாயிரம் ரூபாய் வீதம் நீதிமன்றத்தினால் அபராதம் விதிக்கப்பட்டதுடன் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. காலி கொழும்பு பிரதான வீதியில் ரத்கம சந்திக்கு அருகில் நடந்த விபத்தில் எழுபத்தி ஏழு வயதுடைய மூதாட்டியொருவர் உயிரிழந்துள்ளார். காலியிலிருந்து ஹிக்கடுவ நோக்கி பயணித்த பேருந்து வீதியோரத்தில் நடந்து சென்ற பெண் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த மூதாட்டி காலி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சடலம் காலி மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்துடன் தொடர்புடைய பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மருதானையில் நேற்று மாலை போலீசாரினால் விசேட சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மருதானையுள்ள ஸ்ட்ரோக் பிளேஸ் உள்ளிட்ட குறிப்பிட்ட சில இடங்களை அடிப்படையாக கொண்டே இந்த சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட முப்பது பேர் மற்றும் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சிறப்பு நடவடிக்கையில் இராணுவத்தினரும் இணைந்துள்ளனர். கனேமுல்ல போலீஸ் பிரிவில் நபரொருவரை தாக்கி அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க ஆபரணங்களை கொள்ளையிட்ட சம்பவம் தொடர்பில் கிரிபத்கொடையில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழு நடத்திய விசேட விசாரணையை தொடர்ந்து இந்த இரண்டு நபர்களும் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் பதினேழு மற்றும் இருபது வயதுடைய இரண்டு இளைஞர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது திருடப்பட்ட தங்க ஆபரணங்களை உருக்கி தயாரிக்கப்பட்ட நூற்றி இருபத்தி ஒரு கிராம் முன்னூற்றி ஐம்பது மில்லிகிராம் மற்றும் பதினேழு கிராம் பதினைந்து மில்லிகிராம் எடையுள்ள இரண்டு தங்க துண்டுகள் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேல் மாகாண வடக்கு குற்ற தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் ஆபத்தை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை காலி முதல் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும், சிலாபம் முதல் மன்னார், காங்கேசன்துறை மற்றும் முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலை வரையிலுமான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடற்பகுதிகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணிக்கு சுமார் ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.